அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஆதரவற்றவர்களை அரவணைப்போம். இவ்வுலகத்தில் நாம் வாழும்போது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டுமோ அதேபோல் மனிதருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அவர்களின் உரிமைகளையும் பேண வேண்டியது மார்க்கத்தில் கட்டாய கடமையாக்கப்பட்டுள்ளது. மனிதருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மிக சிறந்தது அனாதைகளை அரவணைப்பதாகும். அனாதைகள் மனித சமுதாயத்தில் ஆதரவற்றவர்கள், இயல்பு வாழ்க்கை வாழ்வதற்கே திக்கற்றவர்கள், எந்த வகையிலும் தங்கள் வாழ்வாதாரங்களை பெற்றிட எந்த ஒரு பக்கபலமும் இல்லாதவர்களாக உலகில் அனாதைகள் இருந்து வருகிறார்கள். அவர்களின் வாழ்க்கை நாமெல்லாம் எண்ணி பார்த்திராத வகையில் கடினமானதாக இருந்து வருகிறது. பெற்றோரின் இயற்கை மரணங்களால் அனாதைகளாகும் பிள்ளைகள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுத்தும் பேரழிவுகளால் நிர்கதியாகி போகும் பிள்ளைகள், போர் ஏற்படுத்திய சீரழிவுகளால் உருவாகும் அனாதைகள். வலிமையுள்ள ஒரு நாடு ஏழை நாட்டின் மீது சுமத்தும் பொருளாதார நெருக்கடிகளால் அனாதைகளாக ஆக்கப்பட்டவர்கள் என உலகில் பல பாகங்களிலும் நம்மை போன்ற மனிதர்கள் ரணங்களை மனதில் பூட்டி வைத்துக் கொண்டு நடைப்பிணமாய் இந்த அனாதைகள் நடமாடி வருகிறார்கள். இஸ்லாம் கூறும் மனித நேய பணிகளில் அனாதைகளை பராமரிப்பதும் ஒன்று. அனாதைகள் கவனிப்பாரற்று விடப்பட்டால் எதிர்காலத்தில் ரவுடிகளாக, கொள்ளையர்களாக, திருடர்களாக வருவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. இதனால் நாடே பல சோதனைகளை சந்திக்க நேரிடும். சரியான வழிகாட்டுதல், தெளிவான அறிவுரைகள் இல்லாமல் கண்டிக்கப்படாமல் வளர்க்கும் போது இது போன்ற நிலைகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது. எனவே இது போன்ற குழந்தைகள் தவறான வழிக்கு சென்று விடாமல் அவர்களை நல்ல குழந்தைகளாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்களுக்கு உள்ளது. இறைவன் அனாதைகளை நடத்தும் விதம் பற்றியும் அவர்களின் சொத்துக்களை பாதுகாக்கும் விதம் பற்றியும் திருக்குர்ஆனில் பல இடங்களில் கூறியுள்ளான். அனாதைகளுக்கு உதவுதல். இவ்வுலகில் வாழும்போது அனாதைகளை அரவணைத்தும் அவர்களுக்கு நல்ல நிலையையும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அனாதைகளை பற்றியும் உம்மிடம் கேட்கின்றனர். அவர்களுக்காக நல்ல ஏற்பாடு செய்தல் சிறந்தது. நீங்கள் அவர்களுடன் கலந்து வாழ்ந்தால் அவர்கள் உங்கள் சகோதரர்கள். சீர்படுத்துவோனையும் சீரழிப்போனையும் அல்லாஹ் அறிகின்றான். அல்லாஹ் நாடியிருந்தால் அவன் உங்களுக்கு சிரமத்தை தந்திருப்பான். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன் என கூறுவீராக.
அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 220. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.